ஆறடி ஆறு அங்கலம் என் அக்கா பொண்ணு பேரு மங்களம். ஆறடி ஆறு அங்கலம் என் அக்கா பொண்ணு பேரு மங்களம். பக்கத்துல போய் நானும் பார்த்துருக்கிறேன் மச்சான் மச்சான் போங்களும் அப்படி போடு. பாப்பா, இந்த மாதிரிலாம் நீ ஆட்டக்கூடாது.
ஏப்பா என்கிட்ட இருக்குன்னு ஆட்டுற, உன்கிட்ட இருந்தா நீயும் ஆட்டு.
எதுக்கு சொல்றேன்னு கேளு.
ஏன்
நேத்து ஒரு புள்ள இந்த மாதிரி தான் விடுக்கு விடுக்குன்னு ஆட்டிட்டு வந்துச்சு, ரெண்டு அருந்து கீழே விழுந்துருச்சு.
ஏன் அரை விட முட்டாவில பாபு, அது டூப்ளிகேட், இது அம்பிட்டு ஒரிஜினல் ஒரிஜினல் நரம்பால ஓக்கப்பட்டது.
சத்தியமா இங்க வா, இங்க இங்க வாமா.
அம்மா மேல சத்தியமா நீ தொடாம பேசு. இந்த பப்புனை எது கூட்டு வந்த?
நானும் அந்த ஆளு மாதிரிலாம் இப்படிலாம் தொட மாட்டேன். நானும் அந்த மாதிரி பிடிக்க மாட்டேன். நானும் அந்த மாதிரி ஆளே கிடையாது.
டேய்
ஏ இந்தாருங்க, இந்த ஆளு பேசிக்கிட்டே இருந்து இப்படி கையோ வைப்பாங்க.
டேய்
நான்
அட கோத்தாரோட ரெண்டு பேரும் ஊரா முன்னாடி போட்டு இந்த நக்கு நக்கு
அவன் உனக்கு தெரியாதா? நான்லாம் ரொம்ப விவரமான ஆளா. ஏன் பொண்டாட்டி புத்தி எனக்கு தான் தெரியும்.
என்னன்னு
ஒரு நாள் கூட அவன்கிட்ட சும்மா இருக்க கூடாது.
ஏன் என்னடா அப்பப்போ சாம ஆஃப் ஆகுது? கொஞ்சம் தெளிவா புடி மைக்க.
மைசெட் சாமா இருக்கட்டும்.
யோ அழுத்த அவனுங்களுக்கெல்லாம் அடா மைக்க புடி புடுறா.
ஹலோ,
டேய் நான் எப்படி புடிச்சிருக்கேன் அது மாதிரி புடுறா.
அது தட்டுக்கட்ட முண்டை.
இத வேற என்ன குத்தி கிழிக்கிறான் நம்ம இவன்.
அட ஊர்ல
ஏய் ஊர்ல நான் சொல்லல, இவனுக்கு மைக்க பத்தியே தெரியல. ஏன்னா மைக்க கொடுக்குறீங்க?
ஊர்ல ஒருத்தி ஊர்ல ஒருத்தி அந்த மாதிரி இருந்தாடா
நமக்கு தான் அந்த மைக் செட் ஆகல. கொடுத்து
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், இங்கே நல்லா இருக்கும்.
ஆஹ் நல்லா தான் இருக்குது.
இருக்கட்டும் பாப்பா. தேரு
நீ பொழுதுனைக்கு இதை புடிச்சு புடிச்சு அமைக்கிட்டு இருந்தனா இப்படி புடியா மைக்க அந்த இடத்த டச் பண்ணாத.
தயவுசெய்து இந்த புள்ள சொன்ன மாதிரி எனக்கு மைக்கில் நான் பிடிச்சி பழக்கம் இல்லை.
வேணங்க பாரு, உருண்டை மைக்க புடிச்சு பாக்குறியா?
ஏன்னா இரு இரு ஏன்னா நான் பார்த்தது பேசுனது பிடிச்சிலாம் மற்றதெல்லாம் குண்டை மைக்கு தான், உருண்டை மைக்கு, பழைய காலத்து மண்டை மைக்கு.
ஏ என்ன மைக்க? ஆஹ் அப்படி தெளிவா சொல்லுங்க.
இப்ப இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வைக்கிற மாதிரி தான் வந்திருக்கு.
டேய் போடா சொல்ல நாக்க.
இருக்கட்டும் பாப்பா. பொம்பளை பிள்ளை, அன்பார்ந்த பெரியவர்கள், அருமை தாய்மார்களே, அழகான கரகாட்ட கலா ரசிக மக்களே, மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது அண்ணா என்ன
ஆஹா ஆஹா ஊரு பேரு தெரியாம ஆட்டத்துக்கு வந்துட்டான் மானங்கட்ட பையன்.
ஏன் உனக்கு தெரியாதா?
ஏ எனக்கு தெரியும்டா, உனக்கு தெரியுமான்னு முதல்ல இப்ப சொல்லு.
எங்க நீ சொல்லு பாப்போம்.
நான் சொல்லிடுவேன்.
ஹலோ ஹலோ,
ஆனா வந்த ராஜா உனக்கு என்னடா வேலை? இந்த சொட்டை சொட்டை எனக்கு என்ன வேலை? ஏ சொட்டையா, இது என்ன
ஏய், உனக்கு போடுற வேலை, உனக்கு போடுற வேலை,
நான் போட முடியாதா அப்படின்னு?
உன்னை போடுற வேலை எனக்கு. ஏய் ஆமா, எனக்கு கேட்ட புள்ள இப்ப கோண புள்ள.
இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த மண்டபப்படியை சேர்ந்த இந்த திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும்.
ஆஹா இன்னைக்கு எத்தனாவது மண்டபடி?
இது எத்தனாவது மண்டபடினே? அஞ்சாவது அஞ்சாவது கொத்துக்கார் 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 கொத்துக்கார்.
அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்தா ஏன் இங்க வரானுங்க? இந்த கொத்து வேலைக்கு போறவனுங்க எல்லாம் கூட்டு வந்து ராஜாவை ஆட விட்டாங்க, வேற வழி இல்ல.
இன்னொரு நாளைக்கு வேலைக்கு போட்டு வந்த புள்ளி அப்படியே கூட்டம் வந்தாச்சுங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
அது உண்மைதான்.
அந்த புள்ள அங்கிட்டு தான் போயிருந்துச்சு. அதான் அரைக்கு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு எனக்கு ஆடிக்கிட்டு வைப்பேன்.
டேய்
நான் எடுத்து அடியில உட்கார வச்சுட்டேன்.
ஹலோ. கொலை கேஸ்ல உள்ள குறத்தி போகும்போது குறத்தில ராணி ராணி
வாயை கிழிச்சு தெச்சு அனுப்பிடுவேன்.
யாரு?
அந்த வேர்டு யூஸ் பண்ணவே கூடாது.
அது நாங்க சார் அது அது
மறுபடியும் கைது செய், கைது செய், தஞ்சாவூர் பாபு கைது செய்.
அடிச்சு கிழிக்கிறது எங்க வேலை?
என்னது?
அடிச்சு கிழிக்கிறது எங்க வேலை?
அது அந்த ஆளோட வேலையா?
என்னைக்குமே ஆம்பளை பெருசு உமால போட்டேன்னு வச்சுக்க.
யோ அடியா பாப்போம்.